குவைத்தில் இருக்கிற நீங்கள் என்ன சிம் யூஸ் பண்ணலாம், ஆஃபர் அதிகமாக எந்த சிம்மில் கிடைக்கும், ஏன் சிம் விலையை ஏற்றிட்டாங்க, இது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோக்கு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to Naanum Vlogger. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஆக்சுவலாக குவைத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பயங்கர டவுட் அண்ட் புதுசாக குவைத்துக்குள்ளே வரவங்களுக்கும் எக்கச்சக்கமான டவுட் இருக்குது. என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் அவங்க எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணி பதில் கொடுத்துட்டேன். பட் இருந்தாலும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனைனே சொல்லலாம். இது வந்து குவைத்தில் குவைத்தில் அப்படின்னா அது எல்லாருக்குமான்னு கேட்டால் கிடையாது. நம்மளை மாதிரி இங்கே வேலைக்கு வந்தவங்களுக்கு தான் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எல்லாருக்குமானா இல்லை, புதுசாக வந்தவங்களுக்கும் அண்ட் then இப்போ ரீசண்டாக சிம்மு வாங்கினவங்களுக்கும் தான் இந்த பிரச்சனையே. அப்படி என்ன தாண்டா பிரச்சனை அப்படின்னா, ஆக்சுவலாக குவைத்தில் முன்னாடிலாம் சிம்மோட ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு, அதாவது நான் வரத்துக்கு முன்னாடி எல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டது வெறும் மூணு தினாரு. இந்திய அமௌண்ட்டு இங்கே போடுறேன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மூணு தினாருக்கு நம்ம சிம் வாங்கினோம் அப்படின்னா நூறு ஜிபி நூறு நிமிஷம் கொடுப்பாங்க, இல்லைனா இரநூறு ஜிபி இரநூறு நிமிஷம் இப்படிலாம் கிடச்சிட்டு இருந்துச்சு. ஸோ நான் வந்த புதுசில் அஞ்சு தினாரில் இருந்துச்சு. அஞ்சு தினாருக்கு சேம் இதே மாதிரி நூறு ஜிபி இரநூறு ஜிபி ஐநூறு ஜிபிலாம் கிடைக்கும். சில பேருக்கு ஆஃபர்லாம் கிடைக்கும். அது வந்து வெறும் மூணு தினார் போட்டாங்கனாலே அவங்களுக்கு ஐநூறு ஜிபி கிடைக்கும். அஞ்சு தினார் ஆறு தினாருக்கு ரெண்டு மாதம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஆஃபரில் சிம் கிடச்சிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் மற்ற நாடு, அதாவது நம்ம இந்தியா விட்டுருங்க, இந்தியாவில் ஒரு காஸ்ட், அடுத்தடுத்த அரப் கண்ட்ரிஸ், அதாவது யூஏஇ அண்டு கத்தார், சவுதி இதெல்லாம் கம்பேர் பண்ணுறதுக்குள்ள குவைத்தில் சிம் ரொம்பவே சூப்பர்னு சொல்லலாம். எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ இங்கே தான் உள்ள சிம்மோட காஸ்ட் கம்மி, அதேமாரி நிறைய ஜிபி கொடுக்குறாங்க. இங்கே தான் வாட்ஸ்அப் கால் இருக்குது. எமராத்தி, சவுதி இங்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் கால் கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது குவைத் ஒரு பெஸ்ட்டான கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். உண்மையாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்த புதுசில் நெட்ஒர்க் சம்மந்தமாக பார்க்கும்பொழுது உண்மையாக ஒர்த்தான கண்ட்ரி. பட் ஆனால் இப்போ ஏன் இந்த மாதிரி மாறுனுச்சுங்கிறது யாருக்குமே தெரில. ஸோ இப்போ இருக்கிற சிம்மோட காஸ்ட் என்ன அப்படிங்கிறது குவைத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு குவைத்தில் சிம்மோட காஸ்ட் எவ்வளோ வரும் புதுசாக வர நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சிம்மோட காஸ்ட்டு ஆறு தினார். ஸோ இந்த ஆறு தினாருக்கு வெறும் அறுபது ஜிபியும் நூறு நிமிஷம் local call. Local call means குவைத்துக்குள்ளார நீங்கள் யாருக்கு வேணாலும் நார்மல் கால் பேசிக்க முடியும். அண்ட் சிக்ஸ்டி ஜிபி இன்டர்நெட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த சிக்ஸ்டி ஜிபி வச்சு நம்ம என்ன தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம ஊரில் ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி தான் யூஸ் பண்ணுவோம், இல்லை மிஞ்சி போனால் ரெண்டு ஜிபி யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். ஆனால் குவைத் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு மூணு நாலு ஜிபி வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இங்கே நெட்ஒர்க் ஸ்பீடு அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ஜிபி சாப்பிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறனால அறுபது ஜிபி நிறைய பேருக்கு பத்தில். ஊரில் நம்ம நைட் ஆனால் நெட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருவோம், அந்த மாதிரி நெட்டு சேவ் பண்ணுவோம். ஸோ பட் இங்கெல்லாம் அப்படி கிடையாது.
SIM வாங்கி ஃபோனில் போட்டோன்னா ஆன் பண்ணுற நெட்டு தான். அதை ஆஃப் பண்ணுறது எப்போ அப்படின்னா ரீஸ்டார்ட் பண்ணும் பொழுது தான். இந்த ஆறு தினார் சிம்முக்கு மந்த்லி மந்த்லி ஆறு தினார் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான். மற்றபடி நம்ம SIM வேணாம் அப்படின்னா உடச்சி போட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு நமக்கு பேக்ரவுண்டில் அமௌண்ட்டு எதுவுமே ஏறாது, ஊருக்கு போகிறதுக்கு பிரச்சனை வராது. ஸோ இன்னொரு ஒரு SIM இருக்குது. அந்த சிம்மை நீங்கள் தப்பித்தவறி வாங்குனீங்கன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த SIM நீங்கள் வாங்குனீங்கன்னா ஊருக்கு போகிறதுக்கு கூட பிரச்சனை வரும். ஸோ இப்போ குவைத்தில் இருக்கிற சிம்மை பற்றி பார்ப்போம். S T C, Zain, Ooredoo, Friendly, Virgin. Friendly, Virgin இது ரெண்டுமே ஒரே பிராண்டு தான். ஸோ இப்போது எஸ்டிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சேம் அதே தான், அறுபது ஜிபி நூறு நிமிஷம். ஒரிடோ அப்படின்னா சேம் அதே தான். ஜெயின் இதுவுமே அதே தான். ஃப்ரெண்டியுமே சேம் அதே தான். ஆனால் அறுபத்தி ஆறு ஜிபி எக்ஸ்ட்ரா நம்ம கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக ஒன் வீக்கில் நிறைய பேர் யூஸ் பண்ணுற SIM என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டி. ஏன் இப்போ எல்லாரும் ரீசெண்டாக அந்த ஃப்ரெண்டி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் சிக்ஸ்டி சிக்ஸ் ஜிபி கொடுக்குறாங்க தான். பட் இருந்தாலுமே அதில் அதில் அவங்களோட ஆப்பில் நிறைய சஃப்லிங் கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அந்த கேம்ஸ்லாம் விளாடணும்னா எக்ஸ்ட்ரா ஜிபி கொடுக்குற நேரம் நிறைய பேர் அந்த சிம்முக்கு போகிறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் இன்னொன்று ஒரு விஷயம் பார்த்தது என்ன அப்படின்னா, ஒரிடோலையும் ஃப்ரெண்டிலையும் மட்டும் நீங்கள் மூணு மாதத்துக்கு அப்புறம் அந்த சிம்மை யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் ஸோ ஆறு தினாருக்கு புதுசு புதுசாக ஒரே சிம்மே வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணுற நீங்கள் அறுபது ஜிபி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு யூஸ் பண்ணுங்கள். நாலாவது மாதம் உங்களுக்கு நூறு ஜிபியோ இரநூறு ஜிபியோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா அந்தந்த சிம்மோட அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ அதில் போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரிடோ அண்ட் ஃப்ரெண்டி இந்த ரெண்டு SIM மட்டும்தான் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வெறும் அறுபது ஜிபி முப்பது ஜிபி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இது மட்டும் இல்லாமல் என் கடைக்கு வர கஸ்டமர்ஸ் சிம்மு கேட்பாங்க. இந்த ஆறு தினார் சிம்மு சொன்னோம் அப்படின்னா எனக்கு அறுபது ஜிபி பத்தாது, அடிஷ்னல் ஜிபியோட SIM வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது எங்ககிட்ட இன்னொன்று ஒரு SIM இருக்குது, அது வந்து போஸ்ட்பெய்ட். ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணுற SIM எல்லாமே ப்ரீபெய்ட். இது நம்ம வேணும்னா ரீசார்ஜ் பண்ணிப்போம், வேணான்னா உடச்சி போட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் இதே நம்ம போஸ்ட்பெய்ட் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு மாதம் மாதம் இன்டர்நெட் கொடுப்பாங்க, காசு கட்டியே ஆகணும், சிம்மை உடச்சி போட முடியாது, கேன்சல் பண்ணணும்னா கம்பெனிக்கு தான் போகணும். இந்த மாதிரி பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இது தெரியாமல் நிறைய பேர் இந்த SIM வாங்குறாங்க. இப்போ என் கடைக்கு நம்ம இந்தியன்ஸ் சார் தமிழ் மக்கள் யார் வந்தாலுமே நான் அந்த போஸ்ட்பெய்ட் வாங்காதீங்கன்னு சொல்லிடுவேன். ஸோ இவங்க வாங்கினாங்கன்னா எனக்கு ப்ராஃபிட் இருந்தாலும் நான் அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இது நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பேக் எண்டில் உங்களுக்கு அமௌண்ட் ஏறிக்கிட்டே போகும், இது ஊருக்கு போகிறதுக்கும் பிரச்சனை வரும், அதனால் இது SIM வேணாம் அப்படின்னு நானே சொல்லிவிடுவேன். நிறைய பேர் அதை கேட்டு போயிடுவாங்க. சில பேர் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் இந்த SIM நான் சேல் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் கடையில் ப்ராஃபிட்டுக்காக இந்த மாதிரி சிம்லாம் கொடுப்பாங்க. இதில் நீங்கள் இது கம்பெனிக்கு போனால் கேன்சல் பண்ணிக்கலாம், வெறும் ஏழு தினார் மாதம் ஆறு தினார் மாதம் நீங்கள் கட்டினாலே போதும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு மாதம் கட்ட மறந்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபைன் ஏறும். இதில் வந்து ஊருக்கு போகிறதுக்கு பெரிய பிரச்சனை வரும். ஸோ பார்த்துக்கோங்க. நீங்கள் SIM வாங்குறீங்கன்னா எப்போ நீங்கள் SIM வாங்குறீங்கன்னா புதுசாக வந்தவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கிறவங்களா இருக்கட்டும், ப்ரீபெய்ட் SIM, அதாவது இங்கே தாபியான்னு சொல்லுவாங்க, அந்த தாபியா SIM மட்டும் வாங்குங்க. போஸ்ட்பெய்ட் ஃபோர்த்தீர் அப்படிங்கிற SIM வாங்காதீங்க. இல்லை நான் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிடுவேன், நீ என்னடா எனக்கு என்ன தெரியாதாடா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்கள் விருப்பம், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த SIM கம்பெனிலாம் பற்றி சொல்லும்பொழுது இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும். வெறும் முப்பது தினார் இருந்தாலே சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸை நீங்கள் வாங்க முடியும். அதெல்லாம் எப்படி அப்படின்னா, நீங்கள் இந்த போஸ்ட்பெய்ட் SIM மாதிரி வாங்கிடணும், உங்களுக்கு ஃபோன் கொடுத்துருவாங்க. நீங்கள் மாதம் மாதம் முப்பது தினார் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கட்டணும். ஆனால் அந்த ஃபோனோட விலை முந்நூற்றி ஐம்பது தினார். ஆனால் நீங்கள் இது மாதிரி மாதம் மாதம் பணம் கட்டுறீங்க இல்லையா, எவ்வளோ தெரியுமா கட்டுவீங்க? அப்ராக்சிமேட்டாக ஒரு எழுநூறு தினார் கட்டுவீங்க. உங்களுக்கு நெட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, கால் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ரெண்டு ஃபோன் வாங்குற காசுக்கு ஒரு ஃபோன் வாங்குறீங்க. ஸோ நிறைய பேர் எப்படி இங்கே இஎம்ஐயில் அந்த கம்பெனிலலாம் ஃபோன் வாங்கலான்னு கேட்குறீங்க. இஎம்ஐ மீன்ஸ் நம்ம ஊர் பஜாஜ் ஃபைனான்ஸு அந்த மாதிரி எதுவுமே இங்கே கிடையாது. ஸோ இங்கே இருக்கிறது தாபி அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு ஃபோன் வாங்கினாலும் நாலு மாதம் தான் டியூ, அதுக்குள்ளே நீங்கள் அதை கட்டி முடிச்சிடணும். அடிஷ்னல் என்ன இந்த மாதிரி இஎம்ஐ ஸ்கீம் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி கம்பெனியில் SIM வாங்கிட்டு யூஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எக்ஸைட் அல்கானம் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இங்கேயுமே இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்காக கலெக்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் கட்டணும், அதனால நமக்கு அடிஷ்னல் அமௌண்ட் எவ்வளோ கட்டுறோம், இதனால் ஊருக்கு போக முடியுமா போக முடியாதா, என்னென்ன பஞ்சாயத்து வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சாயத்து மட்டும் இல்லை, இது நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இங்கே வரது சம்பாதிக்கிறதுக்கு, சம்பாரித்து நம்ம கஷ்டப்பட்டு ஒன்று வாங்குவோம், அது அதில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது வாங்குகிற நமக்கு தான் தெரியும். நம்ம இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்க போகிறோம் அப்படின்னா மொத்தமாக காசு சேர்த்து ஒன்று கூட வாங்க முடியாது. சும்மா ஒரு ஐம்பது தினாறு ஐம்பது தினாராக கட்டி கட்டி கூட நம்மளால் ஒரு பெரிய ப்ராடக்டாக வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி நான் இஎம்ஐ பற்றி வீடியோ போட்டேன் அப்படின்னா சில பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இருக்கிற குட் அண்ட் பேட் இதை பற்றி நான் டீட்டெயிலாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வீடியோ போடுவேன். சும்மா அப்படியெல்லாம் போட மாட்டேன். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ நான் போடுறேனோ இல்லையோ, என் வீடியோ பார்க்குற வேறு யாராச்சும் கிரியேட்டர்ஸ் டப்புன்னு எடுத்து வீடியோ போட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு போட லேட் ஆகுது. ஸோ அந்த வீடியோவே கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து நான் எடுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க்கில் நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் மெதுவாக வீடியோ போடுறேன். எது போட்டாலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கிற தைரியத்தில் தான் மெதுவாக போடுறேன். ஸோ சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய் பாய், see you. நான் உங்கள் நானும் Vlogger.